கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவில் நான் நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியுமா? என் சுதந்திரம் எது வரைக்கும் இருந்தால் அது சரியானது? அடுத்தவங்களை பாதிக்காத வரை என் சுதந்திரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் வாழக்கூடிய இந்த தேசத்தில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, அடிப்படை உரிமைன்னு எல்லாம் இருக்குது. அப்படியாப்பட்ட தேசத்துல நம்மளை யாரும் அடிமைப்படுத்த முடியாதுன்றது சந்தோஷம்தான். இப்படி இருக்க இன்னைக்கு பெற்றோர்கள் இல்லை ஆசிரியர்கள் பிள்ளைகளை மனம் வலிக்கும்படி சிட்சிக்க கூடாதுன்ட்டு சட்டம் இயற்றப்பட்டது சரியானதா? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது போல இன்னைக்கு பிள்ளைங்களை கண்டிக்க முடியுதா? அப்படி கண்டிச்சா விளைவுகள் ரொம்ப மோசமானதா இருக்குது இல்லையா? ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்ல முடியல. அப்படி சொல்லிட்டா பிள்ளைகளுடைய மனம் ஒடிஞ்சு போறது வாடிக்கையாயிடுச்சு. இன்னைய பிள்ளைகளுக்கு கண்டிக்கக்கூடிய பெற்றோரை போல மோசமான பெற்றோர் இந்த உலகத்துல இல்லை. தான் செய்யக்கூடிய எல்லாத்தையும் அனுமதிக்கக்கூடிய பெற்றோரை தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்குது. கண்டிப்போட நடத்தக்கூடிய ஆசிரியர் பிள்ளைகளுக்கு வாழ்வை ஏற்படுத்துறாங்க. கண்டபடி விடக்கூடிய ஆசிரியர் மாணவர்களுடைய மனதை சம்பாதிச்சாலும் அவங்களுடைய வாழ்க்கைய கெடுத்து போடுறாங்கன்றதுதான் உண்மை. அதனால எது முக்கியமானதுன்ட்டு இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். குட்டி பையன் தாம்சன் ஒரு நாள் அப்பா கூட தோட்டத்தை சுற்றி பார்க்கறதுக்காக போயிருந்தான். கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கு அப்புறம்தான் அவன் ஒரு விஷயத்த கவனிச்சான். அங்க இருந்த மாடுங்க கவனையில ஒரு நீளமே இல்லாத கயிற்றுனால கட்டப்பட்டு இருந்துச்சு. அது உள்ள கொட்டப்பட்டிருந்த புல்ல சிரமப்பட்டு சாப்பிட்றதா அவனுக்கு தோணுச்சு. உடனே அவன் தோட்டக்காரர்கிட்ட போய், ஐயா, இந்த மாதிரி நெருக்கமா மாட்டை கட்டி வச்சிருக்கீங்களே, அதுங்க பாவம் இல்லையா? இங்க தோட்டத்துல தான் இவ்வளோ புல்லு இருக்குதே, இங்கேயே ஒரு பெரிய கயிறா எடுத்து ஒரு மரத்துல கட்டி வைக்க கூடாதா? அதுங்க கொஞ்சம் ஃப்ரீயா சாப்பிடுமே அப்படின்னு சொல்லி சொன்னான். அவர் சிரிச்சுக்கிட்டே, தம்பிக்காக ஒரு மாட்டை அப்படியே கட்டி வைக்கிறேன், கொஞ்ச நேரம் என்ன ஆகுதுன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு மாட்டை மட்டும் அவிழ்த்து கொல்லையில இருந்த மரத்துல ஒரு நீளமான கயிற்றுல கட்டி வச்சாரு. வந்த உடனேயே தாம்சன் கொல்லைக்கு தான் ஓடுனான். அங்க மாடு இருந்த கோலம் அவனை அதிர வச்சுச்சு. மாடு புல் மேயக்கூடிய சுவாரஸ்யத்துல கயிற்றோட மரத்தையே சுற்றி சுற்றி வந்து கயிறு முழுசும் மரத்துல சுத்திக்கிச்சு. இப்போ அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாம மூச்சு திணறியபடி தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. தோட்டக்காரர் சொன்னாரு, கயிறு ரொம்ப நீளமா இருந்தா இதுங்க இப்படிதான் கண்ணு பண்ணும், சில நேரத்துல உயிருக்கே கூட ஆபத்தாயிடும்னு சொல்லிக்கிட்டே மாட்டை அவிழ்த்து கொட்டில கட்டினாரு. சின்ன கயிற்றுல கட்டப்பட்டு இருக்கிறது சிறை இல்லை, பாதுகாப்புன்றது தாம்சனுக்கு புரிஞ்சுது.
பிரியமானவர்களே, சில நேரங்கள்ல அதிகபட்சமான சுதந்திரம் ஆபத்துல முடிகிறது உண்டு. சில நியதிகளும் கட்டுப்பாடுகளும் நம்மளை காத்து கொள்ளவே ஏற்படுத்தப்பட்டவைகள்னு உணர்ந்துக்கணும். ஆமாங்க, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும். தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான்னு நீதிமொழிகள் 29:15 நாம வாசிக்கிறோம். இன்னைக்கு எல்லாருக்கும் பிள்ளை வளர்ப்புன்றது ரொம்ப சவாலான ஒரு காரியமா இருக்குது. எந்த பிள்ளைகளும் கட்டுப்பாட்டை விரும்புறதில்ல. எதையும் அவங்களுடைய விருப்பத்துக்கு விட்டுடணுன்ட்டு விரும்பக்கூடிய பிள்ளைகளுடைய காலகட்டத்துக்குள்ள நாம இருக்கிறோம். வேதம் நம்மளை அடிமைகளா இருக்க சொல்லல, ஆனா கட்டுப்பட்டு இருக்க சொல்லுது. ஆனா கட்டுப்படாத பிள்ளைங்க கர்த்தருக்கு உகந்தவர்களா இருக்க முடியாதுன்றதையும் நாம கவனத்துல வைக்கணும். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்னு நாம வாசிக்கிறோம். ஆனா உலகம் நமக்கு தவறான பாடங்களை கற்றுக் கொடுத்துருது. நாம படிக்கக்கூடிய பள்ளியில மற்ற தேவனை அறியாத நண்பர்களை பார்த்து நாமளும் அப்படி நம்மளுடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறோம், அதையே விரும்புறோம். இதனுடைய விளைவு அதிகப்படியான சுதந்திரத்தை நாம நாடுறோம். பெற்றோர்களே, நம்மளுடைய பிள்ளைங்களை அளவுக்கு அதிகமான செல்லம் சுதந்திரம்னு கெடுக்கிறோமா, இல்ல அதிகப்படியான கண்டிப்புன்னு அன்பு காட்டாம சிதைக்கிறோமா? ஆரம்பத்துல காட்டாத கண்டிப்பும் அளவுக்கு மீறிய அன்பும் பிள்ளைகளை கெடுக்கும். சிந்திப்போம், கவனமா சத்தியத்தினுடைய வழியில பிள்ளைகளை வளர்ப்போம். நல்ல பக்தியுள்ள சந்ததியை உருவாக்குவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.